வெளியே வட்டிக்கு வாங்கி விவசாயம் பண்ணி அவங்க உழைப்பெல்லாம் யாரோ ஒருத்தங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த கேசிசி வச்சுருந்தா
kisan credit card என்பது விவசாயிகளுக்கு வழங்கப்படும் கடன் திட்டமாகும். இந்த திட்டம் 1998ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. விவசாயிகள் விவசாய இடுபொருட்களை வாங்க இந்த கார்டை பயன்படுத்தலாம். இது குறித்து மேலும் தகவல்களை தென்காசி மாவட்ட நிதிசார் கல்வி ஆலோசகர் இளங்கோவிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
மத்திய நிதி அமைச்சர் அனௌன்ஸ் பண்ண பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்துருக்குறாங்க. அதில் kisan credit card லிமிட்டை வந்து 3 லேக்ஸ்லேருந்து 5 லட்சம் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. kisan credit card ரொம்ப ரொம்ப உபயோகமான ஒரு லோன். அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் வந்து வெறும் சிட்டா அடங்கல், லேண்ட் ப்ரூஃப் வேணும், பயிர் வச்சிருக்கிறது கூட ப்ரூஃப் வேணும், சிட்டா அடங்கல் எல்லாமே வந்துடும். ஈவன் ஓன் சொந்த லேண்ட் இல்லாமல் அவங்க லீஸ்டு லேண்டாக இருந்தால் கூட அவங்களுக்கும் அந்த விவசாயிகளும் இதை யூஸ் பண்ணலாம். விவசாயம் தான் மெயின். 1.6 லேக்ஸ் வரைக்கும் 1,60,000 வரைக்கும் கொலாட்ரல் இல்லாமல் கடன் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். 2 லேக்ஸ் வரைக்கும் இப்போ அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 2 லட்சம் வரைக்கும் கொலாட்ரல் ஃப்ரீ. லிமிட் வந்து 3 லேக்ஸாக இருந்துச்சு. அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து 7%, 3% சப்வென்ஷன் வரும். கரெக்டாக ரீபேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு முழுசாக முடிச்சுட்டு அடுத்த நாள் அவங்க எடுத்துக்கலாம் இம்மீடியட்டாக அவங்க பயிர் தேவைக்கு. இது வெறும் பயிர்க்கடன் மட்டும் கிடையாது, விவசாயம் சம்மந்தமான அலைடு ஆக்டிவிட்டீஸ் அதுக்கும் இது உபயோகப்படுத்திக்கலாம். அதனால் விவசாயிகள் நிறைய பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. வெளியே கந்து வெட்டிக்கும் ப்ரைவேட் இதில் ஃபைனான்ஸில் வாங்குறத விட அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து இது இப்போது மத்திய சர்க்கார் அதை வந்து 5% 5 லட்சம் வரைக்கும் அதை கொண்டு வந்திருக்காங்க அந்த லிமிட்டை. அதாவது வெளியே வட்டிக்கு வாங்கி விவசாயம் பண்ணி அவங்க உழைப்பெல்லாம் யாரோ ஒருத்தங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த கேசிசி வச்சுருந்தா அவங்களுக்கு நினச்ச உடன் அடி உரம், மேல் உரம், விவசாயம் சம்மந்தமாக உள்ள எல்லா இதுகளுக்கும் அவங்களுக்கு அது உபயோகப்படும். ஒரு விவசாயம் பண்ணுறாங்க, அதுலேருந்து வர வருமானத்தை உடனே அந்த லோனில் கட்டி அவங்க எடுத்துக்கலாம் அடுத்த நாள். தேவையானது யாரையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. 3 வருஷத்துக்கு ஒரு முறை டாக்குமெண்ட் பண்ணால் போதும். ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ஜீரோ பேலன்ஸ் கொண்டு வந்து அவங்க எடுக்கணும். கேசிசி வாங்குறதுக்கு அவங்க வந்து முதல்ல அவங்க லேண்ட் ப்ரூஃப், அவங்களுக்கு இடம் இருக்குங்கிறத, அதில் விவசாய லேண்ட் இருக்குங்கிறத ப்ரூஃப் வேணும். அது சொந்த இடமா இருக்கலாம், இல்லை லீஸ்ட்டு குத்தகைக்கு இடமா உள்ள இருக்கலாம். அதை வந்து அதுக்குரிய குத்தகைன்னா ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் குத்தகை இருக்கணும். நெல்லுக்குன்னா ஒரு ஸ்கேல் ஆஃப் ஃபைனான்ஸ் இருக்குது. வாழைக்கு, கரும்புக்கு என்ன பயிர் வைக்கிறாங்கங்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்தபடி தான் அந்த இது இருக்கும். அந்த 2 லட்சத்துக்கு மேலே போனால் அந்த விவசாய இடம் அந்த இவங்க அது சார்ந்த ஒரு கொலாட்ரல் கொடுக்கணும், அடமானம். 2 லட்சம் வரைக்கும் இப்போது 1 ஜனவரியிலேருந்து 2 லட்சம் வரைக்கும் அடமானம் எதுவும் இல்லாமல் அந்த இது வாங்கிக்கலாம். அந்த பயிர் வச்சுருக்கிறாங்க, அதுக்கு இவ்வளோ தேவைன்னா அது 1 லட்சமாக இருக்கலாம், 2 லட்சம், 3 லட்சம் அதிகபட்ச லிமிட். பட்ஜெட்டுக்கு அப்புறம் இது 5 லட்சமாக மாறுது. அந்த லிமிட்டுக்குள்ளே அவங்க பணம் வருமானம், விவசாய வருமானம் வரும்போது அதில் போட்டுட்டு அடுத்த நாள் அதுக்கு தேவைப்படுது மேலுரம் போடணும், மருந்து தெளிக்கணும், இந்த மாதிரி விவசாய கூலி வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அதை எடுத்துக்கலாம். கிணறு வெட்டுறதுக்கு, வேலி அமைக்கிறதுக்கு, சொட்டு நீர் பாசனம் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு விவசாயிகளுக்கு கடன் இருக்குது. அது டேம் லோன் மாதிரி கொடுப்போம், லாங் டேமாக அவங்க வருமானத்தை வச்சு இது பண்ணிக்கலாம். இது பயிர்க்கடன், அதோட சேர்ந்த அலைடு ஆக்டிவிட்டீஸ்.
News18 உள்ளூர் செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து சுபகோமதி.